சார்லஸ் வாங்கா மற்றும் அவருடைய தோழர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளை குருக்கள் என அழைக்கப்படும் ஆப்பிரிக்காவில் உள்ள உகண்டாவில் மறைபரப்பு பணியை செய்ய தொடங்கினார்கள் அவர்கள் செய்த மறைப்பணிக்கு ஓராண்டிலேயே தக்க பலன் கிடைத்தது ஆம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பெருவிழாவுக்கு முன்பாக உள்ள சனிக்கிழமை அன்று ஏராளமான திருமுழுக்கு பெற்று தழுவினார்கள் குறித்து அரேபியர்கள் சிலர் உகண்டாவை இரண்டாம் வாங்காவிடம் எடுத்து சொன்னார்கள் அவன் கிறிஸ்தவர்களை கொல்ல திட்டமிட்டான் அதன்படி அவன் ஒரே ஆண்டிலேயே ஜோசப் ருகாராமா மார்க் ககும்பா நோவாஸ் சர்வாங்க என்ற மூன்று பேரை கொன்று போட்டான் இன்னும் பலரை கொன்று போடுவதற்கு அவன் திட்டமிட்டான் இவற்றையெல்லாம் அறிந்த சார்லஸ் வாங்க தன்னுடைய தோழர்களிடம் அரசன் செய்து கொண்டிருப்பது மிகவும் தவறான காரியம் அவன் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றான் கிறிஸ்தவர்களை கூண்டோடு அழித்துக் கொண்டிருக்கின்றான் ஆனாலும் நாம் எத்தகைய சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து கிறிஸ்தவ விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வரை கணக்கற்ற கிறிஸ்தவர்கள் சார்லஸ் வாங்கா உட்பட கொல்லப்பட்டார்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலும் கூட ஒரு சில கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள் இப்படி கிறிஸ்தவ மறையில் உறுதியாக இருந்ததற்காக கொல்லப்பட்டவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த பதினைந்தாம் ஆசிர்வாத பரால் அருளாளர் பட்டம் கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் நாள் இவர்களுக்கு திருத்தந்தை ஆறாம் பவுலால் புனித பட்டம் கொடுக்கப்பட்டது மறைசாட்சிகளான துய சார்லஸ் வாங்கா மற்றும் இவருடைய தோழர்கள் அனைவரும் கொடிய அரசனால் பலவிதமான சித்திரவதைகளுக்கு உள்ளானார்கள் அப்படி இருந்தாலும் கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையிலிருந்து மாறவில்லை எப்போதும் உறுதியாக இருந்தார்கள் அதனாலேயே இவர்கள் மறைசாட்சிகளாக மகுடம் தரித்திருக்கிறார்கள் யோவான் நற்செய்தி பதினாறு இருபதில் வாசிக்கின்றோம் நீங்கள் அழுவீர்கள் புலம்புவீர்கள் அப்போது உலக மகிழும் நீங்கள் துயர் ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று ஆம் நாம் ஆனால் இந்த துன்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மாறும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லக்கூடிய ஆறுதலின் வார்த்தையாக இருக்கின்றது எத்தனையோ புனிதர்கள் மறைசாட்சிகள் இறையடியார்கள் இயேசுவின் வார்த்தையை போதித்த மறைப்பணியாளர்கள் இவர்கள் யாவரும் இயேசுவின் பொருட்டு பல்வேறு விதமான இன்னல்களையும் இக்கட்டுகளையும் ஏன் அவமானங்களையும் சந்தித்தார்கள் அந்த துன்பங்களின அவர்கள் சோர்ந்து போகாமல் இறுதி வரைக்கும் மன உறுதியோடு இருந்தார்கள் அதனாலேயே இன்றைக்கும் அவர்கள் மறைசாட்சியலாக உயர்ந்து நிற்கிறார்கள் நாமும் கிறிஸ்துவின் பொருட்டு வரும் துன்பங்களை அவமானங்களை தளரா நம்பிக்கையோடு தாங்கிக் கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்வில் ஏராளமான அதிர்ஷ்டங்களை காண்பது உறுதி மறைசாட்சிகளான தூய சார்லஸ் வாங்க மற்றும் இவருடைய தோழர்களின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவர்களை போன்ற கிறிஸ்தவ விசுவாசத்தில் உறுதியாக இருப்போம் எதிர்வரும் சவால்களை துணிவோடு எதிர்கொள்வோம் எப்போதும் இறைவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம் அதன் வழியாக வல்ல இறைவனின் இறை அசையை நிறைவாய் பெறுவோம் தூய சார்லஸ் வாங்கா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்